அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம ஜிகேக்கு உண்டான OUTSOURCE BOOK, reference book வந்து பார்த்தோன்னா எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறது, என்னென்ன புக்கெல்லாம் வந்து இருக்குங்கிறத நான் ஒரு ஓரலாக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, OUTSOURCE BOOK எப்படி சார் படிக்கிறது, எந்த புக்கு ரெஃபர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ OUTSOURCE புக்குங்கும் போது நிறைய வந்து இந்த கா வெங்கடேசன் அவர்களுடைய புக்கு தான் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. நிறைய வீடியோக்கள் கூட நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்துருப்பீங்க, ரிவ்யூலாம் போட்டிருப்பாங்க. அதுலேருந்தும் கேள்விகள் வந்து நிறைய டிஎன்பிஎஸ்சியில் இப்போ ரீசெண்டாக வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ குரூப் டூ மெயின்ஸாக இருக்கட்டும், குரூப் ஒன் மெயின்ஸாக இருக்கட்டும், இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா கா வெங்கடேசன் அவர்களுடைய புக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டிஸ்பிளேயில் தெரியும் கா வெங்கடேசன் அவர்களுடைய இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய முக்கியமான ரெஃபரன்ஸ் புக்கு தான் உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்குறதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு குழப்பமாக இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் யூடியூப்பில் பார்ப்பீங்க, அங்கேயும் பார்ப்பீங்க, பட் எங்கே வாங்குறதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நம்ம V V sir, V V online academy தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ விவி ஆன்லைன் அகாடமி நம்ம வெங்கடேசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பேரும் வெங்கடேசன் தான். ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த புக்கை வந்து அவங்களோட இதுலேயே வந்து பார்த்தோன்னா வர தீபாவளிக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா சேல் பண்ண போகிறாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதோடைய பையிங் லிங்க், அதாவது எப்படி வந்து நம்ம புக்கு ஆர்டர் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டெலகிராமில் வந்து நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் அந்த புக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், அங்கே இங்கேயும் அலைஞ்சி வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஆன்லைன்லேயே கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியல, எனக்கே வந்து எங்கே வாங்குறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் சார் வந்து, அதாவது விவி ஆன்லைன் அகாடமி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வாங்கி சேல் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஈஸியான ப்ராசஸாக நமக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஏன்னா எப்படி வாங்குறது, யார் மூலமாக வாங்குறதுங்கிறது ஒரு டவுட் இருக்கும். ஓகேங்களா? நானே வந்து பார்த்தோன்னா நம்ம டீமுக்கு எல்லாமே இவர்கிட்ட தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடையாது, இது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்காக சொல்லக்கூடிய விஷயந்தான். ஓகேங்களா? அதனால் நானே இவங்க இவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா சார்கிட்ட இது பண்ணி தான் நான் வந்து வாங்க போகிறேன். ஒரு பத்து ஆர்டர் வாங்க போகிறேன் நம்ம டீமுக்காக. ஸோ உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஜிகே ரெஃபரன்ஸ் புக்கு எந்த புக்கு வேணுமோ நீங்கள் இதில் வாங்கிக்கலாம். என்னென்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலம் இடைக்காலம்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு புக்கு மேலே பாருங்கள், பண்டைய காலம் இடைக்காலம், அந்த ரெண்டு புக்கு ஒரே செட்டாக தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவீன காலம் தற்காலம் திருக்குறள் கட்டுரைகள். கடைசியில் பாருங்கள் நவீன காலம் கீழே போட்டுருக்கு பாருங்கள், நவீன காலம் தற்காலம் திருக்குறள் கட்டுரைகள், இந்த மூணு புக்கும் ஒரே செட்டாக தான் வரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரே செட்டாக தான் வந்து சேல் பண்ணுவாங்க, எங்கே வாங்கினாலும் அப்படி தான் வரும். ஓகேங்களா? பண்டைய காலம் இடைக்காலம் ஒரு செட்டு, நவீன காலம் தற்காலம் திருக்குறள் கட்டுரைகள், இந்த மூணு ஒரு செட்டு. ரேட் என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தோன்னா லிங்க் நான் அனுப்புகிறேன், நீங்கள் அவங்க இதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு தனியாக வாங்கிக்கலாம், இந்திய தேசிய இயக்க வரலாறு தனியாக வாங்கிக்கலாம், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அதுவும் தனியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த புக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஓகேங்களா? உங்களுக்கு எது தேவைப்படுது, எது எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அதிலே வந்து பார்த்தோன்னா ஹெட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட் பேஜ் ஹெட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க. இல்லை யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா ரிவ்யூவாகவும் போடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது யூடியூப்பில் ரிவ்யூவாகவும் போட்டிருந்தாலும் உங்களுக்கு எந்த புக்கு தேவைப்படுதோ நீங்கள் அது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? முக்கியமாக நான் சொல்லக்கூடிய இந்த மூணு புக்கு கம்பல்சரி எல்லோரும் வாங்கிக்கோங்க. என்னென்னா இந்த நவீன காலம் தற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவீன காலம் தற்காலம் அது வாங்கும்போதே உங்களுக்கு திருக்குறள் கட்டுரைங்கிறது அதோடய சேர்ந்து வந்துடும். ஓகேங்களா? அதனால் இந்த மூணு புக்கு சேர்ந்து அந்த காம்போ ஒன்று வாங்கிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். இந்திய தேசிய இயக்க வரலாறு அந்த புக்கும் கம்பல்சரி உங்கள் கையில் இருக்கணும். அப்புறம் இந்திய அரசியலமைப்பு புக்கு எதுவுமே உங்கள் கையில் இல்லைனாலும் நீங்கள் வாங்கிக்கங்க. எல்லாமே வந்து யூஸ் ஆகக்கூடிய புக்கு தான். ஓகேங்களா? ஆனால் கம்பல்சரி வந்து அந்த நவீன காலம் தற்காலம்ங்கிற புக்கும் இந்திய தேசிய இயக்க வரலாறு புக்கும் கம்பல்சரி வச்சுக்கோங்க. அதேமாதிரி பாலிட்டிக்கும் OUTSOURCE BOOK கண்டிப்பாக ஒரு புக்கு கையில் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் கா வெங்கடேசன் புக்கும் நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது புக்கு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கனாலும் ஓகே தான். சரிங்களா? ஸோ மற்ற புக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எதாவது ஃப்ரண்ட் பேஜை பார்த்துட்டு உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஆர்டர் லிங்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டெலகிராமில் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த புக்கு எப்படி வாங்குறதுன்னு தெரியல சார், ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க சார், இல்லை அமேசானில் ஏதாவது சேல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம தெரிஞ்ச சாரே சேல் பண்ணுறதுனால உங்களுக்கு நான் இது வந்து வீடியோ பதிவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.